அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 70,000 மலக்குகள் பாவம் மன்னிக்கு நம்மளுக்கு துஆ செய்ய வேண்டுமா?அப்போ இந்த ஒரு துஆவை ஓதி வாருங்கள். எவர் காலையில் 3 தடவை அஊது பில்லாஹி சமீஉல் அளீம் மினஷ் ஷைத்தானிர்ரஜீம் என்று ஓதிய பின் ஹுவல்லாஹுல்லதீ லா இலாஹ இல்லாஹு ஆலிமுல் கைபி வ ஷஹாதத்தி ஹுவர் ரஹ்மானுர் ரஹீம். ஹுவல்லாஹுல்லதீ லா இலாஹ இல்லாஹு அல் மலிகுல் குத்தூசுஸ் சலாமுல் முஃமினுல் முஹைமினுல் அஸீஸுல் ஜப்பாருல் முதகப்பிர். சுப்ஹானல்லாஹி அம்மா யுஷ்ரிகூன். ஹுவல்லாஹுல் ஹாலிகுல் பாரிஉல் முஸவ்விரு லஹுல் அஸ்மாஉல் ஹுஸ்னா. யுஸப்பிஹு லஹு மா ஃபிஸ் சமாவாத்தி வல் அர்ல் வஹுவல் அஸீஸுல் ஹகீம் என்ற சஹர் சூராவின் இந்த கடைசி 3 ஆயத்துக்களை ஓதி வருகிறாரோ அவருடன் 70,000 மலக்குகளை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நியமிக்கிறான். அவர்கள் அன்று மாலை வரை அவருக்காக பாவ மன்னிப்பிற்கு துஆ செய்கிறார்கள். அவர் அந்த பகலில் இறந்துவிட்டால் அவருடைய மரணம் ஷஹீதுகளின் மரணமாக கருதப்படுகிறது. இதை மாலையில் ஓதுபவரும் இதே நன்மையினை பெறுகின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபியிடம், நீங்கள் இரவில் தூங்க படுக்கைக்கு செல்லும் போது சஹர் சூராவின் கடைசி ஆயத்துக்களை ஓதிக்கொள்ளுங்கள் என்று வசியத் செய்தார்கள். மேலும் நீர் இந்த ஆயத்துக்களை இரவில் ஓதிய பின் தூங்கி அதே இரவில் இறந்துவிட்டால் ஷஹீதுடைய நன்மையை அடைவீர்கள் என்றும் கூறியிருக்கிறார்கள்.
இன்ஷா அல்லாஹ் நாம் இன்றிலிருந்து சஹர் சூராவின் இறுதி 3 ஆயத்துக்களை தினமும் ஓதும் பழக்கமுடையவராக மாறுவோமாக. அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.